பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹில்லதி கஃபா வஸ்ஸலாத்து அலல் முஸ்தஃபா. ஆதவன் தொலைக்காட்சியின் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதானை எதிர்பார்த்து காத்திருந்தோம். ரமதான் வந்தது. மிக வேகமாக அரைவாசி ரமதானை கடந்து பயணித்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பம் ஒன்றில் நானும் நீங்களும் இப்போது இருக்கின்றோம். இன்னுமொரு நாள் நோன்பு நோற்பதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இவ்வளவு நாளும் நோன்பு நோற்க கிடைத்தது. அந்த நோன்போடு சம்பந்தப்பட்ட ஏனைய அமல்களையெல்லாம் செய்து நன்மைகளை சம்பாதிக்க கிடைத்தது என்பதெல்லாம் பாக்கியம், ஒரு அருள். அந்த உணர்வோடு நாங்கள் வாழ்ந்தால் உண்மையில் எமது ரமதான் எஞ்சியிருக்கின்ற நாட்களும் மிக அழகானதாக அற்புதமானதாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தாலா அற்புதமான சக்தி படைத்தவன் என்பதை தெரிந்து வைத்திருக்கின்றோம். வித்தியாசமான மூன்று சம்பவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். குர்ஆன் சொல்லித்தந்த அழகான சம்பவங்கள். அந்த சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கின்ற சில யதார்த்தங்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் கற்றுக்கொள்வது பொருத்தமாக இருக்கும் என கருதுகின்றேன். முதலாவது சம்பவம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரது மனைவி சாரா அலைஹஸ்ஸலாம் அவங்களும் குடும்ப வாழ்க்கை அழகான முறையில் போய்கொண்டிருக்கின்றது. முதிய வயதை அடைகின்றார்கள். பிள்ளை பாக்கியம் கிடைக்கவில்லை. அல்லாஹு தாலாவிடம் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ் எங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை தா என்பதாக பிரார்த்திக்கின்றார்கள். அல்லாஹு தாலாவின் ஏற்பாடு அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. இஸ்ஹாக் என்றொரு குழந்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வாரிசாக வழங்குகின்றான். அவர் வளர்ந்து ஒரு நபியாக மாறி அழகான பல சம்பவங்கள் நானும் நீங்களும் தெரிந்து வைத்திருக்கின்றோம். இது ஒரு சம்பவம். இரண்டாவது, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது மனைவியும் குடும்ப வாழ்வில் சம்பந்தப்பட்டு அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. மனைவிக்கு 90 வயதையும் தாண்டிவிட்டது. அல்லாஹு தாலாவிடம் முழு நம்பிக்கையும் வைத்தவராக பிரார்த்திக்கின்றார். பௌதீக லௌகீக ஏற்பாடுகளை எல்லாம் அவர் செய்கின்றார், முயற்சிக்கின்றார். இறைவன் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை வழங்குகின்றான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்று பிற்காலத்தில் ஒரு நபியாக அறியப்பட்ட மனிதரை, ஒரு குழந்தையை, யஹ்யாவை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வாரிசாக வழங்குகின்றான். 90 வயதையும் தாண்டிய பெண்மணி குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்கின்றார். அற்புதமானதொரு சம்பவம். மூன்றாவது சம்பவம், உலக வாழ்வில் ஒரு யதார்த்தம் இருக்கின்றது. கணவன் மனைவியின் உறவுக்கு பின்னர் தான் ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்றது ஒரு சுன்னாவை, அழகான கலாச்சாரத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். எந்த ஆணும் தீண்டிடாமல் அல்லாஹு தாலாவின் அத்தாட்சியாக மரியம் அலைஹஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈசா என்ற மகன் பிறக்கின்றார். அது மற்றுமோர் அற்புதமான சம்பவம். இந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்ல வருகின்ற செய்தி என்ன தெரியுமா? இறைவன் அல்லாஹ் தான் ஒன்றை நாடினால் அது நடக்க வேண்டும் என்று நினைத்தால் குன் என்று சொல்லிவிடுவான். ஃபயகூன், அவன் குன் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும். இந்த நம்பிக்கையை எமக்குள் ஏற்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா செய்து காட்டிய சில சம்பவங்கள், அல்லாஹு தாலா அத்தாட்சியாக கொண்டு வந்த சில விஷயங்கள் தான் நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூன்று சம்பவங்களும். இப்படி இன்னும் எத்தனையோ சம்பவங்களை நானும் நீங்களும் வாழ்க்கையில் அவதானித்திருக்கின்றோம். குர்ஆன் எமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நபிமொழிகளுக்கூடாக இப்படியான அற்புதமான சம்பவங்களை எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள், சொல்லி தந்திருக்கின்றார்கள். இவை எல்லாவற்றையும் வைத்து நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டியது என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா ஒன்றை நடக்க வேண்டும் என்று நாடினால் அது நடந்தே தீரும். அந்த உணர்வோடு நாங்கள் எமது வாழ்க்கையில் எல்லா தேவைகளையும் இறைவனிடம் சொல்பவர்களாக, ரப்பிடம் முறையிடுபவர்களாக மாற வேண்டும். அந்த கலாச்சாரத்தை எமக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட மூன்று சம்பவங்களைத்தான் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். எனவே எமது குடும்ப வாழ்க்கையில் இடம்பெறுகின்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹு தாலாவை திருப்திப்படுத்துபவையாக அமைந்திருக்கின்றனவா? அப்படியான அழகானது ஒரு குடும்பமாக எமது குடும்பங்கள் இருக்கின்றனவா? எமது குடும்பத்தில் இருக்கின்ற கணவன் மனைவிக்கிடையிலே உள்ள அந்த உறவு திருமண வாழ்க்கையின் ஆரம்பத்தில் இருந்தது போன்ற ஆத்மார்த்தமான சந்தோஷமான உறவாக தொடர்ந்தும் இருக்கின்றதா? 10, 20, 30 வருடங்களை கடந்த பின்னரும் அந்த உறவிலே அழகும் சந்தோஷமும் கண்குளிர்ச்சியும் இருக்கின்றதா? சிந்திக்க வேண்டும். பிள்ளைகளை பெற்றெடுத்திருப்போம், குழந்தைகளாக அவர்களை தூக்கி வளர்த்திருப்போம், அவர்களுக்குரிய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்திருப்போம். அந்த சந்தோஷம் அவர்கள் பதின்ம பருவத்தை அடைந்ததன் பின்னரும் இருக்கின்றதா? பிள்ளைகளை பார்க்கின்ற போது எமக்குள் சந்தோஷம் வருகின்றதா அல்லது எரிச்சல் வருகின்றதா? இவையெல்லாம் சிந்திக்க வேண்டிய சில வினாக்கள். நாங்கள் கேட்கின்ற ஒரு துஆ, உங்கள் அனைவருக்கும் மனப்பாடமான ஒரு துஆ, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்ற ஒரு துஆவை அடிக்கடி கேட்கின்றோம் அல்லவா? சூரத்துல் ஃபுர்கானின் 74வது வசனத்தில் வருகின்ற துஆ அந்த துஆ. அந்த துஆவின் அர்த்தம் தெரிந்திருக்கும். இறைவா, எமது சந்ததியில் எமக்கு நல்ல சந்ததிகளை தந்து மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, கணவன் மனைவிக்கிடையில் அதே நேரம் வாரிசுகளுக்கிடையில் கண் குளிர்ச்சியைத்தா, கண் குளிர்ச்சியைத்தா, மனது திருப்திப்பட வேண்டும். எப்போது பார்த்தாலும், எப்போது அவர்களோடு பேசிக்கொண்டிருந்தாலும், குடும்பமாக அமர்ந்து என்னவெல்லாம் நாங்கள் சேர்ந்து செய்தாலும் சந்தோஷம் இருக்க வேண்டும், கலகலப்பு இருக்க வேண்டும், அந்த வீட்டுக்குள் எப்போதும் ஒரு குதூகலம் இருக்க வேண்டும். இந்த சூழல் எனதும் உங்களதும் வீட்டில் இருக்கின்றனவா? எல்லோரும் அது பற்றி யோசியுங்கள். அதற்கான சந்தர்ப்பங்களை வீட்டுக்குள் உருவாக்குங்கள். எமது வீட்டில் சில காலங்களுக்கு முன்னர் இருந்த சந்தோஷம் இப்போது இல்லை என்று கருதுகின்றீர்களா? ஏன் என்று சிந்திக்க வேண்டும். அங்கே என்ன குறை இடம்பெற்றது என்பதை தேட வேண்டும், யோசிக்க வேண்டும். அதற்கான தீர்வுகளை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் அதிகமாக ரப்பை சார்ந்திருக்க வேண்டும், சேர்ந்து தொழ வேண்டும், சேர்ந்து அல் குர்ஆன் ஓத வேண்டும். ஏனெனில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீடு பாழடைந்த ஒரு வீடாகத்தான் கருதப்படுகின்றது. எனவே எங்களது வீடுகளில் குர்ஆன் ஓதப்படவில்லையா, குர்ஆனுக்குரிய ஒரு சூழல் உருவாக்கப்படவில்லையா, அங்கே ஏதோ ஒரு குறை இருக்கும். எனவே இந்த சூழல்களை வீட்டுக்குள் உருவாக்க வேண்டும். வீடு எப்போதும் சந்தோஷம் தருகின்ற ஓர் இடமாக இருக்க வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் சரிவரச் செய்ய வேண்டும். அன்பின் சகோதரர்களே, சகோதரிகளே, எமது வீடுகளை பற்றி நானும் நீங்களும் அவசியம் யோசிக்க வேண்டும். ஏனெனில் இஸ்லாத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான விடயம் என்னவென்றால், திருமணம் என்ற அந்த ஒப்பந்தம், நிக்காஹ் என்ற அந்த ஒப்பந்தத்திற்கு பின்னர் கணவன் மனைவியாக சேர்ந்து செய்கின்ற எல்லா செயற்பாடுகளுக்கும் நன்மை கிடைக்கின்றது. எல்லா செயற்பாடுகளும் சதக்காவாக பதியப்படுகின்றது. எவ்வளவு பெரியதொரு அருள்! கணவன் மனைவிக்கிடையில் உள்ள அந்த ஆத்மார்த்தமான உறவு, அவர்கள் ஒரு கவல வாய் உணவை ஊட்டி விடுவதில் நின்று அவர்கள் அவர்களது அழகான வாழ்க்கையில் ஈடுபடுவதிலிருந்து ஒவ்வொன்றும் நன்மையாக பதியப்படுகின்றன. அது ஒரு பாக்கியம் இல்லையா? எனவே அப்படியான சூழல் வீட்டுக்குள் இருக்கின்றதா? அந்த அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை நாங்கள் வாழ்கின்றோமா? நாங்கள் அது பற்றி யோசிக்க வேண்டும், கலந்துரையாட வேண்டும், பலரோடு பல்வேறுபட்ட விஷயங்களை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் குர்ஆனின் சிந்தனைகளிலிருந்து எமது வீடுகளை அலங்கரிக்க வேண்டும். இப்படியான முயற்சிகளில் ஈடுபடுகின்ற போது எமது வீடுகளும் அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்ற வீடுகளாக மாறும். அவன் எதிர்பார்க்கின்ற அந்த சக்கீனத், அமைதி கிடைக்கின்ற இடங்களாக எமது வீடுகள் மாறும். அந்த நிலைமையை நோக்கி எமது குடும்பங்களையும் மாற்ற முயற்சிப்போம். இறைவனை, ரப்பை எப்போதும் சார்ந்திருப்போம். அந்த கலாச்சாரங்களை எமது வீட்டுக்குள் உயிர் வாழ வைப்போம். நல்ல அழகான குடும்பமாக வாழ்ந்து உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற மனிதர்களாக நாம் அனைவரும் வாழ அல்லாஹு தாலா நல்லருள் பாலிப்பானாக.
எமது குடும்ப வாழ்க்கையினூடாக சுவனத்தை நோக்கி அந்த பயணத்தை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தி வைப்பானாக. யா அல்லாஹ், எமது குடும்பங்களுக்கூடாக எவ்வளவெல்லாம் நன்மைகள் செய்ய முடியுமோ அந்த நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்கின்ற பாக்கியங்களை ஏற்படுத்தி தருவாயாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.